அருமையான மாடுப்பா. வக்கீல் பார்த்தசாரதி மாடு. புடிச்சு பார், புடிச்சு பார், தொட்டு பார். ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடிச்சு பார், தொட்டு பார்.
சைக்கிள் சைக்கிள்
அருமையான மாடு இன்னைக்கு. முடிப்பா தம்பி, புடிச்சு பாரு தம்பி. ஒரு ஆள் பிடி தம்பி. அசரா super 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 super.
சைக்கிள்யா cycle. இச்சடி Kashi வழங்கும் ஒரு சைக்கிள்.
அருமையான மாடு. வக்கீல் ஆர்எஸ்பி பார்த்தசாரதி மாடு. புடிச்சு பார். மணியாண்டி மாட்டின் பேர் முனியாண்டிப்பா. தம்பி தம்பி, மாடு தள்ளிக்கிங்க.
இச்சடி காசி வழங்கும் ஒரு சைக்கிள்.
சிவப்பு துண்டு தள்ளிக்கிங்க. சிவப்பு துண்டு தள்ளிக்கிங்க. வீரர்கள் பிடிப்பாங்க, தள்ளிக்கிங்க. சூப்பர், அருமையான மாடு இன்னைக்கு. தொட்டு பார்.
ஒரு சைக்கிள் புடி.
ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. புடிச்சு பார், புடிச்சு பார் தம்பி, புடி தம்பி.
சைக்கிள்
நாற்பத்தி மூணு ரெடி ஆயிட்டு. புடிச்சு பார், தொட்டு பார் தம்பி. தம்பி, மாட்டை பின்னாடி தொட்டு தப்ப கூடாது, புடிச்சுதான் பார்க்கணும்.
என்ன சாதனையா பண்ற?
சூப்பர். பிடிக்க ஆள் இருக்கா இல்லையா தம்பி? பிடிக்க ஆள் இருக்கா இல்லையா? சூப்பர் சூப்பர். மாடு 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 வெட்டி பெற்றது.
இச்சடி காசி நான் ஒரு சைக்கிள் வாங்கி ஓட்டி சந்தோஷமா போனேன்.
பூபாலன் மாடுப்பா. தமிழ்நாடு காவல்துறை பூபாலன் மாடு. தமிழ்நாட்டுல விவசாயிகள் மாடு வளர்த்தாங்க. இப்ப அனைத்து அரசு அதிகாரிகள் மாடு வளர்க்கிறார்.
வழக்கத்தான் வந்து சந்தோஷம் தான். கங்கை கொண்ட ராஜராஜன் மண்ணிலிருந்து உறுதியா புடி.
வர்ற மாடு அரியலூர் மாவட்டம் வெண்ணக்குடி தமிழ்நாடு காவல்துறை பூபாலன் மாடு. புடிச்சுப்பார். அருமையான மாடு வெட்டி. சூப்பர் மாடு வெட்டி பெற்றது.
நேரா அரியலூர்.